நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் மூடி மறைக்க மாட்டாங்க அன்னபூர்ணிக்கிட்ட. அதனால அன்னபூர்ணிக்கிட்ட ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அவங்க சொல்கிறதும் நல்ல விஷயம் தான். அன்னபூர்ணிக்கிட்ட அந்த ஆல்பத்தை கூட நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லின்னு இருக்காங்க. நீ எதுக்கு மல்லி கவலைப்படுற, இதுக்கெல்லாம் காரணமான நான் சும்மா விட மாட்டேன். அந்த ராஜேஸ்வரி திடீர்னு வந்து என்ன பண்ணுவ, போய் போய் நீ ஒரு கிழவி, உன்னால என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெனாட்டில் அகங்காரமாக அப்படியே சும்மா மூஞ்சி ஒரு பக்கம் உருன்னு வைக்கிறாங்க. உடனே வருது பாருங்க கோவம், பலான தவட மேலே ஒன்று இழுத்துறாங்க. ஏண்டி அது என்னோட பொண்ணோட ஆல்பத்தை நீ கிளிப்ப எரிப்ப, அதை பார்த்து நான் அப்படியே சும்மா வாயில வெத்தலை பாக்க போட்டு ஸ்பூன் துப்பின்னு உக்காந்துக்கிற கேள்வின்னு நினச்சா உன் வாயில ரத்தத்தை வர வைக்கிற வரைக்கும் அடிக்கிற மாஸ் கல்விடி நான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி மாஸ் காட்டிடுறாங்க. உடனே பார்க்கணுமே அவ மூஞ்ச அப்படியே சும்மா இஞ்சி தண்ணை குரங்கு மாதிரி வச்சுன்னு இருக்கா. மறுபக்கம் ஏன்டா சொன்னவளுக்கே இந்த அடினா எரிசி எனக்கு எந்த அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம தலைவி ரஞ்சிதம் இருக்கால, அவ வந்து பீதியில உக்காந்து இருக்கா. இதுக்கு மேலே ரஞ்சிதம் உனக்கெல்லாம் பீதியே வேணாம், உனக்கு கம்பல்சரி வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. ஏன்னா சொன்ன அவளுக்கே அந்த செய்கைன்னா பண்ண உனக்கு என்ன செய்ய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி ஒரு பக்கம் மாசா கிளாஸாக பார்த்துருவோம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வராங்க. உள்ள வந்து சூப்பர் சூப்பர் அப்படிதான் பாட்டி, அடிங்க அடிங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது. எந்த அளவுக்கு அம்மா அள வச்சாங்க தெரியுமா, அம்மா கதறி கதறி அளந்தாங்க. அந்த நெருப்புலேயே போய் கை வச்சு தட்டினாங்க. அப்போ கூட இவங்க விடலை, அதை இன்னும் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துனாங்க பெட்ரோலை ஊற்றி. அவங்கள சும்மா விடாதீங்க, இன்னும் ரெண்டு போடுங்கன்னு சொல்லிட்டு உஸ்பேத்தி விட்டு அடி சும்மா அடி அடின்னு போடுறாங்க. ஏ ஏ வெண்பா, ஏய் பிசாச குழந்தைய நீ பிசாசா, ஏன் இந்த மாதிரி பண்ற, ஏன் என்ன இந்த மாதிரி அடி வாங்க வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க அம்மா வள வச்சிங்களே அப்போ நல்லா இருந்துச்சா, அப்போ மட்டும் நல்லா கும்முன்னு ஜம்முன்னு இருந்துச்சா, உங்களுக்கெல்லாம் தேவைதான் வாங்குங்க நல்லா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாங்க வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மனசுக்கு திருப்தியா இருக்கு. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும், அந்த மாதிரி திருப்தியாக தாங்க இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வராரு. வந்து என்னதான் நடக்குது இங்க, எதுக்காக இந்த மாதிரி கூச்சல் இட்டுக்கிறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சவுண்டு போடுறாரு. நம்ம ராஜேஸ்வரி இருந்து பாடுறா உன் பொண்டாட்டியோட தைரியத்தால அந்த அன்னபூரணி கேள்வி என்னவே அடிச்சிட்டா, அவளை சும்மா விட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீங்க பண்ணது தப்பு தான், நான் அப்பவே சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனால் நீங்க வந்து கைமீறி போயிட்டீங்க, அதுக்கு மேலே எதுவும் அவங்க பேசி யூஸ் ஆகாது, அதனால தான் நான் பேசல, அவங்க குடும்ப சைடு இருந்து அவங்க பண்றதுல எந்த ஒரு தப்பு இல்லை, இதை நான் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் ஓப்பன் டாக்கா ஓப்பனாக பேசுறாரு. இதனால என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் எவனும் நாடா இவன் என் தம்பி வந்து அவன் பக்கம் ஜால்ரா தட்டுறான், சரியில்லையே சரியில்லையே தம்பி இப்படி என்ன கைவாட்டியடா லாஸ்ட்ல அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி எவ்வளவோ பார்த்துருச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல பார்க்கறதுக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்து இன்னைக்கு ஒரு புடி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பார்க்க போறோம். சரி வாங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு பார்த்துருவோம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் நார்மலாக நடந்துன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டில இருந்து வெளியே போறாரு. வெளியே போற சமயத்துல அக்கம் பக்கம் எல்லாமே ஒரு பக்கம் அரசல் புரசலா பேசுறாங்க. என் கல்யாணம் வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை குட்டி எதுவுமே இல்லை, பாவம் பையனுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கும். உடனே நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம் கடுப்பாக தான் இருக்குது. இந்த அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு வேறு வேலை மாதிரியே இல்லைங்க. என்ன நடக்குது வீட்டில், ஏது நடக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, எந்த மயிரும் தெரியாது. சும்மா தேவையில்லாமல் எதானும் ஒன்று வாயை வச்சுன்னு சும்மா இல்லாமல் எதனா ஒன்று பேசணுன்றதுக்கோசரம் பேசி விட்டுருவாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் நிற்க வச்சு கழுத்து மேலே நாலு போடு போடுன்னு போடணும். அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். இதுக்கு மேலே நம்ம எதுவும் பேசக்கூடாது, இங்கே பேசுகிற அளவுக்கு நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை அப்படின்ற புத்தி அவங்களுக்கு அப்போ தாங்க வரும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், அதுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இந்த சமயத்தில் என்னென்ன ட்ரெஸ் எடுக்கலாம், எப்படி எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரிச்சாக போகணும், அங்கே போகும்போது நம்ம வேறு லெவலில் இருக்கணும் கிராண்டாக அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கு எதுவுமே சொல்லாமல் மல்லி நின்று இருக்காங்க. மல்லி இருந்துன்னு ஏதோ சொல்ல வராங்க. உடனே அந்த சமயத்தில் மல்லி உன் குப்பை துணியெல்லாம் போட்டுன்னு வந்துட போகிற அசிங்கமாக, வீட்டோட மானமே போயிடும், இந்த வீட்டுக்கு மருமக மாதிரி கொஞ்சமாக ரிச்சாக நடந்துக்கோ, ஆமாம் உன்னை வீட்டு மருமகளவே ஏற்றல, உன்னையே அந்த மாதிரி நான் சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நடக்குது டே, எங்கள் பாவண்டா நம்ம மல்லியை வச்சு நல்லா செய்க செஞ்சு விட்டுன்னு இருக்காங்க. நம்ம அண்ணன் பண்ணி சும்மா இருப்பாங்களா? நீங்கள் ரிச்சானா இருங்க, குச்சானா இருங்க, ஃபஸ்ட்டு ஒழுங்கா மனசு ஜென்மமாக இருங்க, உங்களுக்கு அதுவே இருக்க துப்பு இல்லையா? இவங்க பேச்சு மேலே பேச்சு பேசினு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தாங்க, லிமிட்டுக்கு மேலே போனால் சும்மா இருப்பாங்களா நம்ம அண்ணன் பண்ணி? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.